அதுக்கு மேல உண்மையை சொல்லணும்னா லியோ தான் உயிரிழந்து சொல்லணும்.
வெயிட் பண்றவங்க நான் நேர்ல வரேன்டா.
வணக்கம், nerupputhamizhan irfan. இன்னைக்கு இவருடைய ஆனா பெண்ணா என்னப்பா குழந்தை இது என்பதுதான் பெரிய பேசு பொருளாக இருக்கு. என்ன குழந்தை பிறப்பது ஒன்று ஆணு இல்லைன்னா ஒன்று பெண்ணு, இது ஒன்றும் பெரிய உலக அதிசயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளை நம்ம எல்லாத்தையுமே வெளிச்சம் போட்டு காட்ட முடியாது. சரி, irfan இன்னைக்கு ஆனா பெண்ணா அப்படின்னு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. irfan, இதே irfan தன்னுடைய முதலிரவை வெளிச்சம் போட்டு காட்டுவாரா? முதலிரவு என்பதும் ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விடயம்தான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எப்படி சேர்றாங்க, எப்படி விந்துக்கள் போகுது, அதற்கப்புறம் எப்படி அவங்க கருத்தரிக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் காட்டுவாரா? அது இப்போ irfan தன்னுடைய குழந்தையை வந்து என்ன குழந்தை அப்படிங்கிறத காட்டியிருக்காரு. 10 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. இப்போ இதுக்கு பதிலாக irfan வந்து தன்னுடைய முதலிரவை காட்டியிருந்தாருன்னா 10 கோடி என்ன 100 கோடி 100 கோடி பேர் பார்த்துருப்பாங்க. ஆமாவா இல்லையா? எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். இதை நான் தனிப்பட்ட முறையில் தாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு சொல்லலை, ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். இப்போ இவர் தன்னுடைய குழந்தை என்ன குழந்தை அப்படிங்கிறத காட்டுறாரு. ஒரு துபாய்க்கு போகிறாரு. துபாயில் ஒரு ஸ்கேனிங் சென்டருக்கு போகிறாரு. அங்கே மருத்துவர்கிட்ட பேசுகிறது, மருத்துவர் எழுதுறது, அதற்கப்புறம் அந்த ஸ்கேனிங் சென்டரில் என்னென்ன இருக்குது, என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன இல்லை, எப்படி அந்த குழந்தைய வந்து அவங்க ஸ்கேன் பண்ணுறாங்க, அதற்கப்புறம் அந்த குழந்தையினுடைய இதய துடிப்பு எப்படி இருக்குது, இது வரைக்கும் இவர் வந்து எல்லாத்தையும் காட்டியிருக்காரு. இப்போ இது நியாயமா அநியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. என்னப்பா, அவர் ஒரு பெரிய பிரபலமான ஒரு youtuber. அது மட்டுமல்ல, அவருக்கு அமெரிக்கா வரைக்கும் செல்வாக்கு இருக்குது, உலகம் முழுவதும் செல்வாக்கு இருக்குது. அமெரிக்காவில் neppolieon கிட்ட சொன்னீங்கன்னா neppolieon என்ன வேணாலும் பண்ணுவார். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்கவருக்கு என்ன இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? நியாயமான கேள்வி. ஆம், இது ஒரு பெரிய பிரச்சனை தான். ஒரு மனைவியினுடைய ஒரு ஒரு கருவாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய நம்ம ஒரு முன்பு இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம ஸ்கேன் பண்ண மாட்டாங்க. அப்படி ஸ்கேன் பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கு வந்து பல்வேறு விதமான பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் அறிவியல். நான் பெரிய மருத்துவர் இல்லை ரொம்ப உள்ளே போய் சொல்கிறதுக்கு. நான் பிறக்கும் போதெல்லாம் என்னையெல்லாம் யாரும் ஸ்கேன் பண்ணி பார்க்கல, நானாக வீட்டில் பிறந்துட்டேன்.
இப்போ இன்றைய காலங்களில் நாம் போய் எல்லாரும் ஸ்கேனிங்கை போய் பார்க்குறோம். நான் என்னுடைய மகன் ஈகன் nerupputhamizhan வரைக்கும் நாங்கள் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். நல்லா இருக்கிறாரா, நல்லா இல்லையா, எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தோம். என்னை பொறுத்தவரையில் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் மனைவியினுடைய சரண்யா nerupputhamizhan சொல்கிறாங்க, நம்ம போய் பார்ப்போம். சரி, மருத்துவர்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க வாங்க வாங்கன்னு, போய் பார்க்குறோம், அவ்வளோதான். அதில் குறிப்பிட்டு 2 முறையும் வந்து ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு ஸ்கேன் என்பது ஒரு 5.5 மாதங்கள், அந்த 5.5 மாதங்கள் ஆகும்போது தான் இந்த குழந்தை என்ன குழந்தை அப்படிங்கிறத canada வில் சட்டத்திட்டப்படி சொல்கிறாங்க. இப்போ இவங்க போய் எத்தனை மாதத்தில் பார்த்தாங்கங்கிறது எனக்கு தெரியல. 5.5 மாதங்களில் தான் சொல்லுவாங்க. அந்த 5.5 மாதங்களுக்கு மேலே ஏன் வந்து அந்த குழந்தைகளை வந்து பார்க்குறாங்கன்னா, அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. இதற்கு பின்னாடி இன்னொரு அறிவியல் ரீதியான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விடயம் இருக்குது. அந்த கருவை அந்த குழந்தையை கலைக்க முடியாது, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கலைக்க முடியாது. இதுதான் இதனுடைய முக்கியத்துவம், இதுதான் இதனுடைய மருத்துவம். மருத்துவத்திற்கென்று ஒரு பெரிய எத்திக்ஸ் இருக்குது. மருத்துவத்தில் நீங்கள் எல்லா மருத்துவத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீங்கள் வெளியில் வந்து சொல்ல முடியாது, அது சொல்லவும் கூடாது. அதுதான் மருத்துவத்தினுடைய சட்டத்திட்ட விதிமுறை. இப்போ இவர் நேர போகிறாரு, ஸ்கேனிங் சென்டருக்கு போகிறாரு, துபாய்க்கு போகிறாரு. அவர் வந்து ஒரு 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 விளாக் மாதிரி பண்ணுறாரு. இங்கேருந்து வீட்டிலேருந்து போகிறது, ஃப்ளைட்டை பிடிச்சி போகிறது, அங்கே போய் ஸ்கேன் பண்ணுறது, டாக்டர்ஸ் எப்படி பார்க்குறாங்க, என்ன பேசுகிறாங்க, பேப்பரில் என்ன எழுதுகிறாங்க, இதெல்லாம் நான் போய் பார்க்கல, இதெல்லாம் சொல்லப்படுகின்ற செய்திகள் தான். பேப்பரில் எழுதுகிறாங்க, என்ன இருக்குது, என்ன குழந்தை அப்படிங்கிறத எழுதுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டார். பார்த்துட்டு வந்ததோட பேசாமல் இருந்திருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை நம்ம ஊரில் கொண்டு வந்து அவரோட யூடியூப் சேனலில் பதிவு செய்கிறார். ஏன் யூடியூப் சேனலில் பதிவிடக்கூடாது? அது நான் என்ன சட்டப்படி எப்படி குற்றமாகும்? அவர் துபாயில் போய் எடுக்கிறாரு, துபாயில் அந்த அரசு வந்து அனுமதிக்குது, எடுத்தார். அதான் இங்கே வந்தார், இங்கே எடுக்கவே இல்லையே, இங்கே எந்த டாக்டரும் பார்த்து சொல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்போது இது எப்படி சட்டப்படி குற்றமாகும்? 1980ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பெண் குழந்தைகள் வந்து 80ஆம் ஆண்டுகளில் ஒரு பெரிய சட்டத்தை உருவாக்குறாங்க. 1980ஆம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த பெண் குழந்தைகள் கருச்சிதைவு ஏற்படுவது, அதற்கப்புறம் பெண் குழந்தைகளை வந்து வயிற்றுக்குள்ளேயே பெண் குழந்தைகள் பிறந்த உடனே கொல்வது, இதெல்லாம் வந்து இன்றைய 1980க்கு பிறகு நடந்த ஒரு பெரிய அவலமான ஒரு நிலை. அதற்கு முன்னதாக நடந்த மாதிரியான ஒரு விடயங்கள் இல்லை. ஏன்னா என்னுடைய அம்மாவோட பிறந்தவங்க நாலு பெண்கள் தான்.
அதனால் எனக்கு அந்த அன்றைய காலங்கள்ல எல்லாம் இருந்ததாக தெரியல. ஆனால் 1980க்கு பிறகு ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அதில் ஒரு ஆண்டிற்கு 1 கோடி குழந்தைகளுக்கு, கிட்டத்தட்ட 1 கோடி குழந்தைகளை வந்து கொல்றாங்க, பெண் குழந்தைகளை. அதனால் ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை இந்திய அரசு உருவாக்குது. இது உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் இல்லை, இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. இந்தியாவில் தமிழகத்தில், இந்தியாவில் மகாராஷ்டிராவில், வட மாநிலங்களில் எல்லா இடங்கள்லையும் நடக்கக்கூடிய ஒரு விடயம் தான். இதில் நம்ம தமிழகத்தில், இந்தியா முழுவதும் தமிழகத்திலையும் பெரிய அசம்பாவிதம் நடக்குது. குழந்தைகள், பெண் குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. பெண் குழந்தைகளுக்கு கள்ளிப்பால் ஊற்றுறது, நெல்லை எடுத்து தொண்டைக்குள்ளே உள்ள வாயில் போட்டு விட்டோம்னா குழந்தைகள் அதில் சிக்கி சிக்கி தவித்து செத்து போயிடும். இந்த ஒரு பல கொலைகளை பண்ணியிருக்காங்க. இது 1980க்கு பிறகு. இதில் வந்து I-95 அப்படிங்கிற ஒரு சட்டத்தினுடைய அடிப்படையில் குழந்தைகளை நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளை என்ன குழந்தை என்பதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதான் I-95 அப்படிங்கிற இந்திய அரசினுடைய ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. நம்ம நெருங்கிய மருத்துவராக இருந்தாலும் குழந்தையை பார்த்துட்டு குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன குழந்தை என்பது சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அந்த மருத்துவருக்கும் சிறை தண்டனை இருக்குது, அந்த மருத்துவமனையும் சீல் வைக்கப்படும், அதற்கப்புறம் அந்த தம்பதியினரும் கைது செய்யப்படுவாங்க. இதற்கு சிறை என்பது 3 முதல் 7 ஆண்டுகள் வரைக்கும் இந்திய அரசினுடைய சட்டத்திட்டப்படி சிறை இருக்கு. இவர் துபாயில் தானங்க போய் பார்த்துட்டு வந்தார், இவர் என்ன ஊர்லையா பார்த்தாரு அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். துபாயில் பார்த்துட்டு ஊரில் வந்து நீ எப்படி சொல்லலாம்? துபாயில் பார்த்தீங்கன்னா துபாயிலிருந்து பேசுறது கேட்காது அப்படின்னு கவுண்டமணியா சொல்கிறது மாதிரி சொல்லிட்டு நீ போயிருக்கணும். அதை நீ எதுக்கு வந்து உன்னோட யூடியூப் சேனலில் போகிறது வர்றது அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் எதுக்கு பதிவு செய்கிற? உன்னுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ ஏன் அதை பதிவு செய்கிற? உன்னுடைய மனைவி ஒரு பெண் கர்ப்பிணியாகும் போது பல்வேறு ஒரு பெண் கர்ப்பிணியாகும் போது தான் அவள் வந்து அவளுடைய முழுமையான ஒரு பெண்ணாக மாறுறாள். ஒரு பெண் அந்த கர்ப்பிணி பெண்ணாக மாறும்போது, அந்த கர்ப்பிணி பெண்ணாக இருக்கும்போது உண்மையில் சொல்ல வேண்டுமானால் ஒரு தெய்வத்திற்கு சமமான ஒரு பெண்ணாக பெண் வந்து பார்க்கப்படுறாள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணியத்தை அவங்களுடைய வயிறாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், கையை, இதையே நீ சமூக வலைதளங்களை காட்டுற அப்படின்னா நீ முதலிரவையும் காட்டுவியா? முதலிரவில் எப்படி குழந்தை பிறக்குதுன்னு வாங்க நான் எக்ஸாமினேஷன் பண்ண போறேன்னு அதையும் காட்டுவியா? உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஒரு விடயங்களை நீ எப்படி சமூக வலைதளங்களை காட்டலாம்? அது பெரிய தப்பு. நாளைய தலைமுறை பிறக்கக்கூடிய அந்த பச்சிலம் குழந்தையை நீ எப்படி காட்டலாம்? அதுவும் பெரிய தப்பு. அது மட்டுமல்ல, இந்தியாவில் இந்திய அரசினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நீ வந்து செயல்பட்டுருக்கிற. உனக்கு ஆதார் அட்டை எங்கே இருக்குது? பேன் கார்டு எங்கே இருக்குது? அக்கௌண்ட் எங்கே இருக்குது? நீ எந்த ஊரில் வாழ்கிற? உனக்கு எந்த காசில், உனக்கு யூடியூப் சேனல்லேருந்து எந்த காசில் கொடுக்குறாங்க? ரூபாய் மதிப்பில் உனக்கு காசுகள் கொட்டுது எல்லாமே. நீ எந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவன்? இந்திய குடியுரிமை பெற்றவன். அப்படி இருக்கும்போது அந்த நாட்டினுடைய சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நீ செயல்படணும். நீ உன் விருப்பத்துக்கு செயல்படுவதற்கு நீ ஒன்றும் வெளிநாட்டுக்காரன் கிடையாது.
உள்ளூரில் வாழ்கிற, உள்ளூரில் வாழும்போது அந்த அரசினுடைய, மாநில அரசினுடைய கட்டுப்பாடு, மத்திய அரசினுடைய கட்டுப்பாடு ரெண்டுக்கும் உட்பட்டு தான் நடக்கணும். சாதாரணமாக ஒரு முகநூல் தளங்களில் ஒரு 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 பேசும்போது ஆவேசப்பட்டு ரெண்டு கெட்ட வார்த்தை பேசுகிறவனை உள்ளே வச்சு குண்டாசில் போட்டு கும்மு கும்முன்னு கும்புறாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஒரு சட்டத்திட்ட விதிமுறையை மீறி செயல்பட்டுருக்கிற. இப்போ பெண் குழந்தைகள் வந்து 10 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. 10 லட்சம் பேர் முடிவு பண்ணிட்டான். இன்னமும் வந்து இது வரைக்கும் 2-3 நாளில் 10 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. இன்னும் ஒரு 10 லட்சம் பேர் பார்ப்பாங்க, அல்லது இன்னொரு 1 கோடி பேர் பார்ப்பாங்க. அப்போ எல்லாரும் துபாய்க்கு போய் பெண் குழந்தை ஆண் குழந்தையான்னு பார்த்துட்டு கரிச்சதை பண்ணிட்டு வந்துடணும், களைச்சிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். யூடியூபர்ஸ் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய முன்மாதிரி. யூடியூபர்ஸுக்குன்னு பெரிய புகழ் இருக்குது, இவருக்குன்னு இர்ஃபானுக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த செல்வாக்கை பயன்படுத்தி உனக்கு இருக்கக்கூடிய அரசியலினுடைய பின்புலத்தை பயன்படுத்தி உன்னால் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்ய நினைக்கிறேன். இது உண்மையில் நியாயமா? இது நியாயமா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் என்று அழிக்கப்பட்டாங்களோ அதன் பிறகு 1990ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு 1990ஆம் ஆண்டுகளில் பிறந்து அதற்கப்புறம் பிறந்தவங்களுக்கெல்லாம் பொண்ணே கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கு வந்து 2K kids அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அடுத்த தலைமுறையில் வந்து அவங்க கல்யாணம் பண்ணும்போது ஓரளவு அவங்களுக்கான பெண்கள் அவங்களுக்கான ஓரளவு பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைய காலங்களில் சராசரியாக 3 பெண்களுக்கு ஒரு ஆண்கள் தான் இருப்பான் போல. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது தமிழகத்தில். 3 பெண்களுக்கு ஒரு ஆண். இன்றைக்கி நிறையா பேர் 30 வயசை கடந்து 30 28 வயசுலேருந்து போராடி 35 37 வயசு வரைக்கும் பெண்ணு கிடைக்காம அவன் போராடிட்டு இருக்கிறான். பெண் குழந்தைகள் இன்றைக்கு இல்லை, மிக குறைவு. ஆண்கள் அதிகமாக இருக்கிறோம், பெண்கள் கிடைப்பது இல்லை. இப்போ 3க்கு 1. ஆனால் பெண்கள் அதிகமாக பெண்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு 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 தோராயத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாலும் கல்யாணம் செய்யக்கூடிய பெண்கள் அப்படின்று வரும்போது 3 பேருக்கு ஒரு பெண், 4 பேர் 5 பேருக்கு தான் ஒரு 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 பெண் இருக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஆண்கள் உயர்ந்தவர்களா பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு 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 விதத்தை வந்து நம்ம எடுத்து பார்த்தாலும் இதில் திருமணம் செய்யக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெண்கள் என்பவர்கள் 4 பேர் 5 பேருக்கு ஒரு பெண் ஒரு பெண்ணு தான், மணப்பெண்ணு தான் இருக்குது. அதற்கு போராட்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விடயம் இருக்குது. இதே வேளையில் பெண் குழந்தைகளை அன்றைக்கு வந்து கொண்டாங்க, கொன்று குவித்தார்கள். 1 கோடி பெண் குழந்தைகளை கொன்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் உருவாக்கப்பட்ட சட்டம் 15லேருந்து 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த ஒரு கடுமையான சட்டங்களை, ரொம்ப நெருக்கமான சட்டத்திட்டங்களை உருவாக்குனாங்க. இந்த நெருக்கமான சட்டங்கள் என்பது என்னவென்றால், இந்த 15-20 ஆண்டுகளுக்குள்ள உருவாக்கப்பட்ட சட்டம் என்பது இந்த குழந்தையை என்ன குழந்தை என்பதை ஒரு பயம் சொல்லக்கூடாது.
இது என்ன குழந்தை என்பதை சொல்றவனுக்கும் தண்டனை இருக்கு, கேட்கிறவனுக்கும் தண்டனை இருக்கு, அதை பின்பற்றுகின்றவனுக்கும் தண்டனை இருக்கு. அந்த மருத்துவமனையை மூடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சட்டமும் இருக்கு. இந்த சட்டத்திட்ட விதிமுறைகளை மீறி இருக்கிறாரு. ஏன் மீறினாரு? பணம் இருக்கிற பகுமானம், பணம் கொழுத்து போச்சு, ஆளும் கொழுத்து போயிட்டான். அந்த பகுமானம் இருக்க முடியாம இன்றைக்கு என்ன பண்றானுங்க, youtuberனா எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்யலாம், நாளைக்கு நம்ம அரசியலில் தப்பிச்சு வந்துடலாம், நமக்கு செல்வாக்கு இருக்கு, எம்பி கனிமொழி இருக்கிறாங்க, அமெரிக்காவில் neppolieon இருக்கிறாரு, அமெரிக்காவின் neppolieon மாமா KN Nehru இருக்கிறாரு, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, உதயநிதி கூட நம்ம காரில் போகிறோம், நமக்கு என்ன சட்டத்திட்டம் நம்ம கையில் இருக்கு, நம்ம என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சட்டத்தை இவன் கையில் எடுக்கிறான். இவனுக்கு முழுமையாக தெரியும் துபாயில் வீடியோ ஷூட் பண்ணுறது தப்புங்கிறதுன்னு தெரியும். அந்த ஷூட் பண்ண வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் போடுறது தப்புங்கிறதுன்னு தெரியும். அதற்கப்புறம் அவன் இந்தியாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய யூடியூப் சேனலில் ஐபி அட்ரஸில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலில் அவன் அப்லோட் பண்ணுறதுங்கிறது அதை விட தவறு என்பதும் தெரியும். ஆனால் இதையெல்லாம் மீறி அவன் ஏன் எப்படி பதிவு பண்ணுறான்னா, திமுக அரசு அவனுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இதை செஞ்சிருக்கிறான். இப்போ சுகாதாரத்துறை வந்து வெறுமனே ஒரே ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டுவிட்டு அப்படியே இதை பூசி முழுகிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை சாதாரணமாக பூசி மொழுகக்கூடாது. ஏற்கனவே நயன்தாரா எங்கேயோ பிள்ளைய வந்து யாரோ பெற்று கொடுத்த ரெண்டு பிள்ளைகளை கொண்டாந்து உள்ள இங்கே வச்சுக்கிட்டு இந்த ஊரில் பெரிய அநியாயமும் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதையும் எந்த சட்டமும் கண்டிக்கல. கடைசியில் அண்ணன் உதயநிதி கூட நடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு வேளை விட்டுட்டாங்க போல. இவன் ஏற்கனவே இந்த பையன் அம்மா கனிமொழிக்கு டொமேட்டோ சாஸை ஊற்றி கொடுத்து ஏதோ foodreview பண்ணியிருக்கிறான். அதே மாதிரி உதயநிதி கூட கார்ல எல்லாம் போய்கிட்டு வீடியோலாம் எடுத்திருக்கிறான், பேசியிருக்கிறான், பேட்டி எடுத்திருக்கிறான். அப்படிங்கிறதுனால ஒருவேளை முதல்வர் ஸ்டாலின் எடுத்தானா என்னன்னு தெரியல. அதனால் இவனுக்கு சட்டம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய எதிர்பார்ப்பு. திமுக அரசு தான் காவல்துறை, காவல்துறை தான் திமுக அரசு. சட்டம் தான் இன்றைக்கு மாநில சட்டம் தான் திமுக. இப்போ என்ன திமுக அரசு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனாலும் சுகாதாரத்துறை சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க. சிறப்பாக செயல்பட்டு அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்கிட்ட காரணம் கேட்டிங்கன்னா இவன் என்ன காரணம் சொல்லுவான் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவன் தெரியாமல் பதிவு பண்ணிட்டேன்னு சொல்லுவானா? இல்லை, இவன் தெரிஞ்சுதான் பண்ணுறான். ஏன்னா இவன் காணொலிகள்ல இவன் சொல்கிறான், இது இந்தியாவில் நாம் இதை வந்து பின்பற்றக்கூடாது, தவறானது. ஆனால் இது நான் துபாயில் போய் எடுத்துட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறான். அப்படி எல்லாமே தெரிந்து ஒரு சமூக வலைதளங்களில் உன்னை வந்து பல லட்சம் பேர், 43 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் சந்தாதாரர்கள் இருக்கிறாங்க. 10 லட்சம் பேர் இது வரைக்கும் இதை பார்த்துருக்குறாங்க. இன்னும் பல கோடி பேர் பார்க்குறாங்க. இப்போ எல்லாரும் என்ன குழந்தை இருக்குது, என்ன குழந்தை இருக்குது, நான் போய் துபாயில் போய் பார்த்துட்டு வரேன், துபாயில் போய் பார்த்துட்டு போகிறேன்னா இந்த சட்டம் எதுக்கு? சட்டம் என்பது என்ன? சட்டையை கழட்டி போட்டு போகிறதா? இல்லை சட்டம் வந்து சக்கரை பொங்கல் மாதிரி வேணும்னா பொங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறதா? எல்லாரும் சட்டத்தை கையில் எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் என்னப்பா, என்ன ஒரு நாட்டுக்கு என்ன மரியாதை இருக்குது, ஒரு மாநில அரசுக்கு என்ன மரியாதை இருக்குது? எல்லாம் நம்ம அரசினுடைய விதிகளுக்கு உட்பட்டு தான் நாம் செயல்படுறோம். அப்போது இப்போ இந்த விடயத்திற்கு என்னப்பா பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், இப்போ இதில் பலரும் முட்டு கொடுக்கலாம். இல்லைங்க இதெல்லாம் நடக்குதுங்க, இதெல்லாம் என்னங்க பெரிய தப்பு இருக்குது அப்படின்னு. ஒரு இந்தி ஆக்டரு மான வேட்டாடினாருன்னு சொல்லி எத்தனை வருஷம் அவருக்கு கடுங்காவல் தண்டனை விதிச்சிருந்தாங்க, எத்தனை வருஷம்? ஆனால் இவன் போய் மானை போய் வேற ஒரு நாட்டில் பிடிச்சி சாப்பிட்டான். வேற ஒரு நாட்டில் இவன் மான்கறியை சாப்பிட்டான், அவனுக்கு தண்டனை இல்லை, அது அவனுடைய அதில் அவன் தப்பிச்சிட்டான். ஆனால் உள்ளூர்களை நீ மான்கறி போட்டுக்கிட்டு நீ வீடியோ போட்டிருந்தேன்னா உனக்கு அன்னைக்கு 15 வருஷம் உன்னை பிடிச்சி உள்ளே வச்சிருப்பான். நீ செஞ்சியா? இல்லை, உன்னை விட்டுட்டாங்க. ஆனால் எல்லா காரியங்களுக்கும் நம்ம வீடியோ போட்டு விட முடியாது. இப்போது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் உடையை அணிய மாட்டாங்க. கீழே மட்டும் ஒரு சின்னமாக பெண்கள் உடை அணிஞ்சிருப்பாங்க. மார்பகங்கள் எல்லாம் உடை அணிய மாட்டாங்க. காடுகளில் வசிக்கக்கூடியவங்க அந்தந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள். அதே போல் இன்றைக்கு ஊட்டியின் அருகே இருக்கக்கூடிய சிறிய அந்த காட்டுகளில் வசிக்கக்கூடிய பூர்வீக குடிமக்கள் இன்றும் வந்து மார்பகங்கள் தெரிகின்ற அளவிற்கு அவங்க மார்பகங்களில் வந்து உடையே அணிவதில்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரமாக இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் போய் எடுத்து வீடியோ போட முடியுமா? வீடியோ போட முடியுமா? பெண்கள் எல்லாருக்கும் தாங்க மார்பகங்கள் இருக்குது. நம்ம அம்மாவுக்கும் அதே மார்பகங்கள் தான், நம்ம மனைவிக்கும் அதே மார்பகங்கள் தான், நம்ம அக்கா தங்கச்சிக்கும் அதே மார்பகங்கள் தான். பெண்களாக பிறக்கக்கூடிய வெளிநாடுகளில் பிறந்தாலும் சரி, உள்நாட்டில் பிறந்தாலும் சரி, எல்லாருக்கும் அதே மார்பகங்கள் தான். அப்போ நம்ம நேராக போய் காடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களினுடைய மார்பகங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாங்க, அவர்கள் அப்படி என்னுடைய வாழ்க்கை நடைமுறை இருக்குன்னு நம்ம எடுத்து பதிவு பண்ண முடியுமா? அது ஒரு சமூகத்தினுடைய சீர்கேடாக அமையும். அதுதான் உண்மை.
எல்லாவற்றையும் காணொலிகளை விளக்கிவிட முடியாது. அது மிகப்பெரிய தவறு. அந்த தவறு என்பது அதை விட இவன் செய்திருக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. ஒருவேளை இப்படி இருக்குமா, என்ன குழந்தை அப்படின்னு போய் பார்த்துட்டு அந்த குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருந்திருந்தா ஒருவேளை கலைச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் போயிருப்பானோ, யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? எல்லாம் அந்த இன்ஷா அல்லாவுக்கு தான் தெரியும். ஒருவேளை அந்த நினைப்பில் போயிருப்பானோ, ஒருவேளை அவங்க இதெல்லாம் கலைக்க முடியாதுப்பா நீ போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்களோ, இன்ஷா அல்லா அல்லாவுக்கு தான் தெரியும். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஒருவேளை இவன் இதெல்லாம் சரி போய் தொலையுது அப்படின்னு பார்த்துட்டு கடைசியாக இவன் வந்து இதையும் போட்டு நம்ம காசு ஆக்கிடுவோம். ஏற்கனவே ஒரு மாமி மெஸ்ஸுக்கு போகிறான், சின்ன கடை தள்ளுவண்டி சின்ன கடை போட்டு வச்சுருக்கிறாங்க ஒரு மெஸ்ஸு, 30,000 ரூபா வாங்கிக்கிட்டு போட்டுக்கிட்டு தெரிஞ்சான். ஒரு வத்த குழம்பை சாப்பிட்டு அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, 30,000 ரூபா வாங்கினான். அதுக்கப்புறம் பல கடைகளுக்கு போனால், நகை கடைகளுக்கு போனால் பல லட்சங்களை வாங்கினான். லட்சங்களை வாங்கிக்கிட்டு ரிவ்யூ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்டவன் சரி ஒருவேளை இதில் ஒரு 10 லட்சம் வியூவர்ஸ் நமக்கு வந்துச்சுன்னா பெரிய இன்கம் தானே, போன வருஷம் ஒரு 50 லட்ச ரூபா, போன மாதம் ஒரு 25-30 லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்போம், இந்த மாதம் 50 வரட்டுமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கூட பதிவு பண்ணியிருக்கலாம். எது வேண்டுமானாலும் இவனுடைய மனதில் இருந்திருக்கலாம். ஆனாலும் இதெல்லாம் சட்டப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம். இந்த சட்டப்படி குற்றத்திற்கு IP 95 சட்டத்தினுடைய அடிப்படையில் கைது செய்யப்படலாம், சிறையில் அடைக்கப்படலாம் 3 முதல் 7 ஆண்டுகள். இதில் பெண்மணியை அவருடைய மனைவி அவங்க கர்ப்பிணி பெண்ணாக இருப்பதனால அரசு வந்து அவங்கள கைது செய்ய வேண்டாம், அதில் மன உளைச்சல் ஏற்படும் போது குழந்தைக்கு நல்லது அல்ல. அதனால் இவனை பிடிச்சி உள்ளே போட்டிங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கோ 3 வருஷத்துக்கோ 7 வருஷத்துக்கோ பிடிச்சி உள்ளே போட்டிங்கன்னா இந்த யூடியூப்காரனெல்லாம் என்னமோ அவன் யூடியூப்பில் உட்காந்து பேசிட்டு அதை பல லட்சம் பேர் பார்த்துட்டா இவனுங்க தான் உலகத்தில் பெரிய ஆள், இவனுங்க தான் பெரிய மன்னர் மாதிரி நினச்சிக்கிட்டு ஆளாளுக்கு பேசிக்கிட்டு திரியிறான். உண்மைகளை பேசினால் பரவாயில்லை, அவதூறுகளை அள்ளி வீசி ஒரு சமூகத்தினுடைய ஒரு சமூகத்தை எவ்வளவு பாழாக்க வேண்டுமோ அவ்வளவும் பால்படுத்துவதற்காக இன்றைக்கு வந்து யூடியூப்காரங்களாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். இந்த யூடியூப்காரங்களை எல்லாம் அநியாயம் செய்யக்கூடிய, அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய யூடியூப்காரனெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் அடைச்சி பல ஆண்டுகள் அவனுக்கு சிறை தண்டனை கொடுத்தா தான் இந்த யூடியூப்காரனெல்லாம் திருந்துவான். காசுகளுக்காக பேசக்கூடிய இந்த பார்வையாளர்களுக்காக வந்து பல லட்சம் பார்வையாளர்கள் போனால் பல லட்சம் கிடைக்கும், சம்பாதிக்க முடியும் என்கிற நோக்கத்தில் இவன் செயல்பட்டது. அல்லது ஒருவேளை அந்த பெண் குழந்தையை அழிப்பதற்காக அவன் இங்கிருந்து துபாய்க்கு போனானா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அல்லாவுக்கு தான் தெரியும்.
இவன் ஒருவேளை இஸ்லாத்தில் எதுவும் குறிப்பிட்டிருக்கிறாங்களா? நீங்கள் பெண் குழந்தையை வந்து ஒரு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு போய் அந்த மனைவியினுடைய வயிற்றுல இருந்து எல்லா பகுதிகளையும் எடுத்து அதற்கப்புறம் அதனுடைய இதய துடிப்பெல்லாம் எடுத்து போடணும்னு எதுவும் குரானில் எதுவும் எழுதி வச்சிருக்கிறாங்களா? எனக்கு தெரியல. ஏன் இவன் இப்படி செய்கிறான்? ஒரு நாளைக்கு 5 முறை இஸ்லாமியர்கள் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. 5 முறை அவர்கள் தொழுது அவர்களினுடைய கடமையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இப்போ நேற்று நான் ஒரு இடத்துல போய் வாகனத்தை நிறுத்துகிறேன், அப்படி ஓரமாக நிறுத்துகிறேன். அந்த இடத்துல ஒருத்தர் வேலை, அவர் எங்கேயோ வேலை செய்கிறாரு. அந்த நேரம் ஆயிருச்சுன்னு அவனுக்குள்ள ஒரு ஓரமாக ஒரு செவர் ஒன்று இருக்குது. அந்த செவத்தில் முட்டையை போட்டுக்கிட்டு தொழுதுகிட்டு இருக்காரு. அந்த நேரம் வந்து விட்டது என்பதற்காக எவ்வளவு பேர் ஆங்காங்கே ஒரு நாங்கள் கிரிக்கெட் விளையாட போகிறோம், மைதானத்தில் அப்படியே ஓரமாக முட்டையை போட்டுக்கிட்டு தொழுதுகிட்டு இருக்கிறான். அந்த அளவிற்கு தங்களினுடைய அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாம் சமூகத்தில் பிறந்த இவன் காசு அப்படிங்கிற ஒரு ஒற்றை இதற்காக என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ இவன் செய்திருக்கக்கூடிய இந்த அயோக்கியத்தனத்திற்கு அரசு முட்டு கொடுக்க போகுதா, இல்லை மறுபடியும் கனிமொழி அம்மாவுக்கு டொமேட்டோ சாஸை ஊற்றி முட்டையை கொடுத்துட்டு மறுபடியும் வெளியில் வந்துடுவானா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏற்கனவே ஒரு அம்மாவை காரை ஏற்றி கொலை பண்ணியிருக்கான். அதை இந்த அரசு அவனுக்கு முட்டு கொடுத்து அவனை ஒன்றும் தண்டிக்காமல் விட்டுருச்சு. பணம் இருக்கிற பகுமானம் இவனுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்குது. என்னமோ உலகத்தில் இவனுக்கு மட்டும்தான் குழந்தை பிறக்குது, உலகத்தில் இது வரைக்கும் யாருக்குமே பெண் குழந்தை பிறக்கலை, அல்லது உலகத்தில் இது வரைக்கும் யாருக்குமே ஆண் குழந்தை பிறக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பரம்பரை பரம்பரையாக பணக்காரனாக இருக்கிறவனெல்லாம் இப்படியெல்லாம் பண்ண மாட்டான். பரம்பரை பரம்பரையாக பணக்காரனாக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப எளிமையாக, அரசியலே பல பேர் இருக்கிறாங்க, ரொம்ப எளிமையாக இருக்கிற இடம் தெரியல. ஆனால் இவன் செல்லு வாங்குறது கூட காசு இல்லாமல் இருந்த இவனுக்கு அடித்தது யோகங்கிற மாதிரி இன்றைக்கு இவனுடைய வாழ்க்கையினுடைய உச்சம் எங்கேயோ போயிடுச்சு. உச்சக்கட்டத்தில் வாழ்றதுனால தலகால் தெரியாமல் ஆடிக்கிட்டு இருக்கிறான். இப்படி தலகால் தெரியாமல் ஆடினவன்லாம் அப்போ எவ்வளோ பேர் காணாமலே போயிட்டான் அப்போ. அதனால் உழைச்சி சம்பாரிச்சா அதனுடைய அருமை தெரியும், உழைப்பினுடைய அருமை தெரியும். புல்டோசர் மாதிரி இருந்தால் என்ன பாஸ் தெரியும். உழைச்சி சம்பாரிச்சா உழைக்கணும், சம்பாதிக்கணும், ஓடணும், அதை செய்யணும், இந்த வேலையை செய்யணும், அந்த வேலையை செய்யணுங்கிற அருமை தெரிஞ்சால், அந்த எண்ணம் இருந்தால் இவனுக்கு தெரியும். இவனுக்கு தான் எங்கேயோ எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பாங்கிற மாதிரி எவனோ ஒருத்தன் காசு கொடுக்குறான். ஒரு யூடியூப் சேனலில் எடுத்து 4 வீடியோ போட்டு விட்டிங்கன்னா எவனோ ஒருத்தன் காசு கொடுக்குறான். சமூகமாவது சுடுகாடாவது இவனுக்கு என்ன, அவனுக்கு சம்பாரிச்சா போதும், அவனுடைய வாழ்க்கையில் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் இருக்கிறான். அதைத்தான் நான் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீ போய் என்ன பிள்ளை இருக்குன்னா ஆராய்ச்சி பண்ணல, சமூகத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறல்ல, அதே மாதிரி நீ வந்து முதலிரவு கொண்டாடுறதையோ அல்லது எப்படி உடலுறவு செய்வது அப்படிங்கிறதையும் கூட எடுத்து போடு, அதையும் கூட ஒரு 500 கோடி பேர் பார்ப்பான். வேணா எடுத்து போட்டு பாரு, நீ சம்பாதிக்கலாம். மானம் கெட்டவனுங்கடா. பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக என்ன என்ன பணம் வருதுங்கிறதுக்காக என்ன என்ன செய்ய வேண்டும், எதை எங்கே செய்யணுமோ அதை அங்கே தான்ப்பா செய்யணும். குழந்தை வரமின்றி குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? எவ்வளவு பேர் வெளியில் சொல்ல முடியாமல், சில பேருக்கு ஆண்மை குறைபாடுகள் ஒரு ஆணுக்கு இருக்குது, இல்லை ஒரு சில பெண்களுக்கு இருக்குது. இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் அந்தந்த விந்துக்கள் மையத்தில் போய் எவ்வளவு பேர் வெளியில் சொல்லிக்காமல் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அப்படி இருக்கக்கூடிய இந்த விடயங்கள் அவர்களெல்லாம் எவ்வளவு வருத்தப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. இப்படி பல பேரை காயப்படுத்துகின்ற ஒரு விதமாகவும், பெண் குழந்தைகள் பிறந்தா நீங்கள் வச்சுக்கவே வேண்டியதில்லை, நேரம் அங்கே போய் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு பல கோடி பேருக்கு இவன் ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கிறான். இப்போ இவனை உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். 43 லட்சம் பேர் அவனை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா சும்மாவா? அவன் பெரிய ஆள் தான், பெரிய செலிபிரிட்டி தான். ஆனாலும் பெரிய செலிபிரிட்டியாக இருந்தாலும், பெரிய இந்தியில் ஒரு பெரிய ஃபேமஸான ஹீரோவாக இருந்தாலும் மான வேட்டையாடுனா விட்டுருவோமா அரசு? அதே போல் இவனுக்கும் ஒரு 7 ஆண்டுகள் கடுமையான தண்டனையை தமிழக அரசு உடனடியாக வழங்கணும். அப்படி தமிழக அரசு இதில் வந்து இவனுக்கு முட்டு கொடுத்து உங்களுடைய வேலையை காட்டினீங்கன்னா திமுக அரசின் மீது சட்டப்படி நான் ஒரு பெரிய வழக்கு தொடருவேன். அது மட்டுமல்ல, ஐநாவில் பெண் சிசுக்கள் என்பது கொல்லப்படுகின்ற விடயம், பெண்களை வந்து பெண் குழந்தைகளை கொல்லப்படுகின்ற விடயம் என்பது தமிழகத்தில் தான் அதிகம். அது இன்றைய காலங்களில் இல்லை. ஆனாலும் குழந்தைகளை இதுவரையில் பாலியல் பலாத்காரம் செய்கின்ற கலாச்சாரம் இன்றைக்கும் இருக்குது. அதில் பெண்களை கற்பழித்து அவர்களை கொலை செய்கின்ற ஒரு கலாச்சாரமும் இன்றும் இருந்து கொண்டிருக்கு. இதில் இதுவரைக்கும் இந்த அரசு எந்த விதமான கடுமையான சட்டத்தையும் எடுக்கலை. அதே போல் இவன் போன்ற அயோக்கியர்களையும் இந்த அரசு ஆதரிக்குது அப்படின்னு ஐநாவில் போய் நான் நிற்பேன், செய்து காட்டுவேன். எதையும் செய்வதற்கு நான் தயங்க மாட்டேன். இந்த திமுக அரசு உடனடியாக இவன் மீது சட்டத்தை இயற்றி இவனை கைது செய்து சிறையில் அடைப்பதுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும். இனி வரும் காலங்களில் youtuber கள் அயோக்கியத்தனம் செய்தாலும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும், தயவு தாட்சிணியமின்றி இந்த அரசு செயல்படும் அப்படின்னு இந்த அரசுக்கும் ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு.
irfan செய்த இந்த அயோக்கியத்தனத்திற்கு 7 ஆண்டுகளாவது சிறை தண்டனை அனுபவிப்பது தான் ஒரு மனிதநேயத்திற்கு ஒரு சரியான ஒரு பாடமாக அமையும். irfan செய்த இந்த அயோக்கியத்தனத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம். nerupputhamizhan, தமிழனாக வாழ்வதே லட்சியம், சமூக ஆர்வலர்.